Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மலைகளின் ராணி, இந்தியாவின் சுவிட்சர்லாந்து அப்படின்னு அழைக்கப்படுற ஊட்டியில் தான் இருக்கோம். ஊட்டியில் இருக்க பொட்டானிக்கல் கார்டனில் தான் நம்ம இருக்கோம். இந்த பொட்டானிக்கல் கார்டனோட வரலாறு, இது எப்படி உருவானுச்சு அப்படின்றத பற்றியெல்லாம் ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், போய் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நம்ம இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். botanical garden அப்படின்னு நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனேயே பசுமையை தாங்க பார்க்க முடியும். கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அந்த காலத்தில் அந்த மாட்டு வண்டி டைப்பில் பீரங்கி வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், எல்லாருமே விடுமுறையை கழிக்கிறதுக்கு ஒரு மன அமைதியாக வரணும் அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான இடமா இந்த பொட்டானிக்கல் கார்டனும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான மரங்கள், செடிகள், புல் வகைகள், பூ வகைகள் அப்படின்னு நிறையா வந்து இங்கே இருக்குது. பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையால் வைக்கப்பட்ட தேசிய தலைவர்கள் படம். அப்படியே கொஞ்சம் தூரம் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய மர வகைகள் இருக்கும். ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த மரத்துலேயே ஒரு கியூஆர் கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்கள் ஃபோனில் இருக்க ஸ்கேனரை ஆன் பண்ணி அந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணினீங்க அப்படின்னா அது என்ன மரம், அதுக்கு எத்தனை வயசு, அது எந்த குடும்பத்தை சேர்ந்தது, அதோட அறிவியல் பெயர் என்ன, இப்படி நிறைய விவரங்கள் தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளாரையே வந்து ஒரு சின்ன வந்து அது என்ன குளமா அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த செடிகள் வளருதில்ல, அந்த செடிகள் வளர்ந்ததுலேயே வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆடு மாதிரி, மான் மாதிரி, யானை மாதிரி, இப்படி விலங்குகள் மாதிரியான உருவ அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், இங்கே இருங்க. இது வந்து அது உள்ளே அமை ஒரு குட்டை மாதிரி அமைச்சு அதில் மலர்கள், தாமரை மலர்கள்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நிறைய பாடல்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட். இந்த இடத்துல நிறைய நைன்டிஸ் பாடல்கள் எல்லாமே இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. நீங்கள் நைன்டிஸ் பாடல் விரும்பி விரும்பி கேட்குறவங்க பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்ணாடி வீடு, நிறைய மர வகைகள், ஆயிரக்கணக்கான மர வகைகள் இருக்குது. ஆயிரம் வருட பழமையான மரங்கள்லாம் இருக்குது இங்கே. இப்போ நம்ம வந்து கண்ணாடி வீடு அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது உள்ளார வந்து நிறைய மலர்கள் எல்லாமே இருக்கும். இந்த இடத்தையும் நிறையா தமிழ் சினிமா பாடல்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம்.
இப்போ நம்ம போகிறது வந்து கண்ணாடி மாளிகை. இந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளே நிறைய வகையான பூக்கள், அதாவது நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச என்ன பூ, மல்லிகைப்பூ, கனகாபரம், முல்லை அப்படின்னு சில வகை பூக்கள் தான் தெரியும். உள்ளே போய் பார்த்தா தான் நம்மளுக்கு இத்தனை பூ வகை இருக்கா, ஆஹா அப்படின்றது நம்மளுக்கு தோணும். உள்ள கண்ணாடி மாளிகைக்குள்ளே நம்ம போவோம். பாருங்கள், உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், பூ வகைகள்லாம் பாருங்கள், எல்லாம் கலர் கலராக கலர் கலரான பூ வகைகள். இத்தனை பூ வகைகளை நம்ம வந்து ஒரே இடத்துல பார்க்குறது அப்படின்றது வந்து கஷ்டம்தான். இந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளே நிறைய வகையான பூ வகைகள், இதுக்குள்ளே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட பூ வகைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும். நிறைய நிறையா இது இன்னும் பூக்காமல் இருக்குது. பூத்த பூ வகைகளே நூற்றுக்கும் மேற்பட்டது இருக்கும். என்னென்ன கலர் வேணும் எல்லா கலரும் இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. ஒயிட்லேருந்து ரோஸு, எல்லோ, லாவெண்டர், பிங்க்கு இப்படின்னு நிறைய கலர்களில் வந்து பூக்கள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்த சீசன் வந்து பூ சீசன் கிடையாது, ஆனாலுமே இத்தனை வகையான பூக்கள் இருக்குது. இதில் வந்து ஊட்டியில் வந்து ரோஜா மலர் கண்காட்சியெலாம் வைப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ்லேயே அத்தனை வகையான ரோஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரோஸ்லேயே வந்து அத்தனை வகையான ரோஸ் இருக்கும். இது பாருங்கள், இந்த காகித பூ மாதிரியே இருக்குது. அது என்ன பூன்னு தெரியலை நம்மளுக்கு. நிறைய வகையான பூக்கள் இருக்குது. இதில் நிறையா பூக்களோட நம்மளுக்கு பேர் தெ நிறையா என்ன பா முக்கால்வாசி பூக்களோட பேர் நம்மளுக்கு தெரியாது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச பூ பேரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இங்கே இருங்க, இந்த பூவெல்லாம் பாருங்கள். ஒரே பூவுலேயே நிறைய கலர் வெரைட்டி சூப்பராக இருக்குல்ல. இதில் இலையே வந்து ஒரு அழகாக அப்படியே இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், அந்த வளர்ந்த செடிகளை எவ்வளோ அழகாக கட் பண்ணி அந்த ஒரு உருவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்தியா மேப்பு, இந்தியா மேப்பில் வந்து சின்ன சின்ன செடிகளை நட்டு புல், சாரி செடின்னு சொல்லிட்டு புட்களை புல்லை நட்டு அதில் வந்து ஒரு டிசைன் மாதிரி பண்ணி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
நிறைய புல் வகைகளே இவ்வளோ புல் வகைகள் இருக்கா அப்படின்னு நம்ம உள்ளே வந்தால் தான் தெரியுது. இங்கே பாருங்கள், புலிக்கு அந்த செடிகள் வந்து அந்த புலி உருவத்தில் வர்றதுக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. botanical garden அப்படின்னு நீங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சிட்டிங்கனாலே இதை பார்க்குறதுக்கு நிச்சயமாக ஒரு நாள் பத்தாது அப்படின்னு தான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அரசு சின்னம் வாய்மையே வெல்லும் புல்லுலே செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கணும், கால் வலி வந்துடும். எவ்வளோ தூரம் நடப்பீங்க? நீங்கள் எவ்வளவு தான் உங்களுக்கு வந்து எங்கே இருந்தாலும் ரொம்ப தூரம்லாம் நடக்க முடியாது. கொஞ்சம் தூரத்தில் அப்படியே டயர்ட் ஆயிருவீங்க. அப்புறம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடி ஃபுல்லாக சுற்றணும். இதில் வந்து நிறையா பேர் முழுசாக சுற்றியே பார்க்க மாட்டாங்க. பாதி இது சுற்றி பார்த்துட்டு எப்பா போதும்ப்பா கால் வலிக்குது அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, உள்ளே உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். நிறையா பேர் முழுசாக இந்த பார்த்தவங்க அப்படின்றது கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளே வந்து இதில் வந்து காட்டுறது அப்படின்றது காவாசி தான் நம்ம காமிச்சிருக்கோம். அப்போனா பார்த்துங்க இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இது உள்ளார இருக்குது அப்படின்றது பார்த்துங்க. இங்கே பாருங்கள், இலை பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இலைகள், வித்தியாசமான இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலரிங்கை நம்ம கண்ணுக்கு பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பராமரிக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு பராமரிச்சுட்டு வராங்க உள்ளே அப்படின்றதுக்கு வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலையில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஊட்டியில் இருக்க இந்த பொட்டானிக்கல் கார்டனை விசிட் பண்ணிட்டு வாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.